Southern Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட கலந்துக்கிறது பேராசிரியர் டாக்டர் கபீர் அவர்கள், காயல்பட்டினம், தூத்துக்குடியிலிருந்து. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆம், அதாவது அண்மையில வந்து உங்களை பத்தி சில ஒரு செய்தி வந்து கேள்விப்பட்டோம். ஆஹ் தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த வெள்ள அபாயத்துல வந்து சிக்கிட்டு ரொம்ப மிகவும் ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டதாகவும், ஆஹ் எப்படி வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் எப்படி ஹெல்ப் கிடைச்சிச்சு? ஏன்னா நீங்க வந்து அதை பத்தி வந்து ஒரு உங்களை பத்தியான ஒரு கட்டுரை நாங்க வாசிச்சோம். ஸோ உங்களுக்கு எப்படி அந்த வெள்ளத்துல நீங்க மாட்டிக்கிட்டீங்க? அஹ் பக்கத்துலயும் சில பேர் இருந்திருக்காங்க, அஹ் அவங்களும் மிக மோசமான நிலையில இருந்திருக்காங்க. அஹ் நீங்க அதுல இருந்து எப்படி உங்களை நீங்க காப்பாத்திக்கிட்டீங்க? உங்களை சேர்ந்தவங்களையும் எப்படி காப்பாத்திக்கிட்டீங்க?
சார், அன்னைக்கு அன்னைக்கு வந்து வீக்கெண்டுங்கிறதுனால நான் என்னுடைய வீட்டை பார்க்கறதுக்காக நான் வந்திருந்தேன். வந்துட்டு சமயத்தில் வந்துட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு ரெயின் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அரௌண்ட் எயிட் ஓ கிளாக் போல் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்துட்டு it was heavy down, ரொம்ப கடுமையான வந்துட்டு மழையாக இருந்துச்சு. ஒரு ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்துட்டு இந்த ஏரியா வாஸ் கம்ப்ளீட்லி ஃப்ளட். சுற்றி வர வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு வெள்ளம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நைட்டெல்லாம் ஆகும்போது ஒரு முட்டளவுக்கு வந்து தண்ணி தண்ணீர் வந்துட்டு வீடு வந்து நல்ல உயரமான இடத்துல வந்து கட்டியிருந்ததுனால வீட்டுக்குள்ள தண்ணி வரல. பட் ஆனால் அதை சுற்றி வர கம்ப்ளீட்டாக வந்துட்டு வாட்டர் லாக் ஆகிடுச்சு. அப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே கட் ஆகிடுச்சு. அப்புறம் எலக்ட்ரிசிட்டி எல்லாமே கட் ஆகிடுச்சு. டு சம் எக்ஸ்டென்ட் ஃபுட் எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு என்னோட கையில் இருந்ததுனால I manage. நான் பக்கத்துல இருந்தவங்களுக்கு டூரிஸ்ட் வந்துட்டு ஒரு சிலர் அக்கமடேட் ஆகி இருந்தாங்க. அவங்களுக்கு போதுமான சரியான ஃபுட் வந்துட்டு ஆன் டைம்ல கிடைக்கல. அப்போ நான் வந்துட்டு வேறு ஒரு ஒரு சோசியல் சர்வீஸ் ஒர்க்கர் மூலமாக சொல்லி அவங்களுக்கு அந்த ஃபுட் வந்துட்டு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். பட் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு டூ ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்துட்டு பவர் இன்டர்நெட் எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஸ்கனெக்ட் ஆகிடுது. தென் வந்துட்டு அதுக்கு அப்புறமா ஒன்ஸ் பவர் வந்துட்டு ரெசியூம் ஆகின பின்னாடி, இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்ச பின்னாடி நாங்கள் மூணு பேருடைய ரிசர்ச்சர்ஸ் போகிறோம். அதை சோசியல் மீடியாவில் அந்த இன்ஃபர்மேஷன் எப்படி இங்கே உள்ள சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது வந்துட்டு ஹானரபிள் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் udhayanidhi சாருக்கு வந்து அது எப்படியோ ரீச் ஆகும். உடனே அவங்களுடைய பிஏ வந்து என்ன இமீடியட்டாக வந்துட்டு காண்டாக்ட் பண்ணாங்க. என்ன சார் சுச்சுவேஷன், எப்படி இருக்கீங்க, சேஃபாக இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், வீட்டை வீட்டுக்குள்ள ப்ராப்ளம் இல்லாட்டா கூட வீட்டை சுற்றி வர இந்த மாதிரி வந்துட்டு தண்ணி இருக்குது ஓரளவுக்கு. அப்போ அந்த டைம்ல கால் பண்ணும்போது ஒரு ஒரு அடி தண்ணி வந்துட்டு குறையாம இருக்கும்.
அதுல மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம வெளியே வரும்போது நிறைய பூச்சிகள், விஷப்பூச்சிகள், அந்த பாம்பு, அந்த மாதிரியான இதுகள் வந்துட்டு அங்கங்க அங்கங்க இங்கிருந்து பார்க்க முடிஞ்சு I think Pepsi என்னால் வந்து அதை வந்து உணர முடிஞ்சது. உடனே வந்து நான் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் தெளிவாக வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அடிக்கு வந்து குறையாம நல்லா வந்து சுத்தி வர தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் பாம்புகள் அந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் அங்கங்கே பார்க்க பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால லோ விஷன் பர்சன் பார்வை கம்மி உடைய வந்து என்னால் எல்லா விஷயத்தையுமே நான் வந்து சொல்லியிருந்தேன். உடனே வந்துட்டு அவங்க திருப்பி ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்துட்டு அவங்க ஹையர் அஃபீஷியல்ஸ், ஸ்டேட் மிஷினரியோட எல்லா ஹையர் அஃபீஷியல்ஸும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, சேஃபாக இருக்கிறீங்களா, வேறு ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் உடனே வந்துட்டு வந்துட்டாங்க. சுற்றி வர வந்துட்டு அந்த அந்த வெள்ளம் தண்ணி கட்டி இருக்கிறத வந்துட்டு பார்க்குறாங்க. தாசில்தார் சார் வந்துட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் டிபி சார் வந்துட்டு எனக்கு ஏற்கனவே நல்ல தங்கமாஜி சார், அவங்க நிறைய நிறைய ஹெல்ப் எப்பவுமே பண்ணியிருக்காங்க பல்வேறு விஷயங்கள். அவங்களும் உடனே வந்தாங்க. டிஏஓ, அப்புறம் தென் முனிசிபல் கமிஷனர், அப்படி அவங்க வந்துட்டு இம்மீடியட்டாக வந்துட்டு கான்டாக்ட் பண்ணாங்க. அந்த சுச்சுவேஷனுடைய சிவியாரிட்டியை வந்துட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு மேடு மாதிரி வந்துட்டு ஒரு இதை அமைச்சு இம்மீடியட்டாக வந்துட்டு ஒரு ஒரு மிஷின் மோட்டர் ஜெனரேட் பண்ணிட்டு அவங்க அதை கொண்டு வந்து அந்த வாட்டர் வந்து வேறு ஒரு இடத்துக்கு பம்ப் அவுட் பண்ணாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ். அப்புறம் வந்துட்டு அன்னைக்கு ஒரு ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்துட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் எயிட் ஓ கிளாக் மேலே வந்துட்டு இருக்கு, அவங்களால வந்துட்டு ஒர்க் பண்ண முடியல. மறுநாள் காலையில் வந்துட்டு அகைன் எயிட் ஓ கிளாக் வந்தாங்க. மறுபடியும் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் அதை பண்ணாங்க. அப்போ வந்துட்டு அவங்க ரெக்வஸ்ட் கேட்டாங்க, சார் வந்துட்டு இன்னும் சில இடங்கள்ல சில இடங்கள்ல வீட்டுக்கு கூட போக முடியாத நிலைமையில சில மக்கள் இருக்கிறாங்க, இந்த மிஷின் நாங்கள் எடுத்து கொடுக்குமான்னு சொல்லி ரொம்ப கேட்டாங்க. கண்டிப்பாக எடுத்துக்கிடுங்க, என்னை போல எல்லாருமே வந்துட்டு கஷ்டப்படக்கூடிய எல்லா மக்களுக்குமே உதவுதல் செய்யணும், அதுதானே கண்டிப்பான ஒரு நல்ல விஷயம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துட்டு போங்க. ஃபர்தராக இந்த மாதிரி வந்துட்டு அப்போ வந்து ஓரளவுக்கு வந்து தண்ணி குறைஞ்சிருந்தது, ஓரளவுக்கு தண்ணி குறைஞ்சிருந்தது. அது நான் சொன்ன பின்னாடி அவங்க எடுத்து போயிட்டு ஒருவேளை தேவைப்பட்டால் நம்ம புதன்கிழமை, அதாவது நாளை இன்னைக்கு நாளைக்கு வந்து நம்ம மறுபடியும் நம்ம ஒர்க்கை ரெஸ்யூம் பண்ணி இதை நாங்கள் நிச்சயமாக நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றோம், நீங்கள் சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் வந்துட்டு ஐ மீன் சப்போஸ் இன்னைக்கு நான் டியூட்டி பண்ணிட்டேன், ஐ மீன் டியூட்டி அட் திருநெல்வேலி, அது நம்ம நாளைக்கு வந்துட்டு மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்க ஒர்க்கை ரெஸ்யூம் பண்ணி மற்ற ஒர்க்கையும் கண்டிப்பாக அவங்க பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மீன் டைம் ஐ மீன் நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு சாருக்கும் வந்துட்டு இந்த விஷயம் எப்படியோ ரீச் ஆகிருக்குது. அவங்க மூலமாக வந்துட்டு எஸ்டிஆர்எஃப்ல இருந்து இதுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு கேட்குறாங்க, என்ன சுச்சுவேஷன் இருக்குது, உங்களை நாங்கள் ரெஸ்கியூ பண்றதா இருந்தால் எந்த மாதிரியான எக்யூப்மெண்ட், இது போட் ஆர் சம்திங் பியாண்ட் that, அதே வந்து ஒரு பெரிய வேற ஏதாவது கொண்டு வந்து உங்களை நாங்கள் சேஃப்கார்ட் பண்ணணும்னு கேட்டாங்க. இல்லை அப்படி அப்படி ஒரு சுச்சுவேஷன் இல்லை. பட் இம்மிடியட்டாக இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து கன்சர்ன் எடுத்து உடனடியாக வந்துட்டு அட்டன் பண்ணது ரொம்ப ஒரு நிச்சயமா நல்ல விஷயம், அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். இதுல இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு நம்ம நம்மளுடைய முனிசிபல் அத்தாரிட்டிஸ் அவங்க கவர்மெண்ட் சைட்ல வந்து எம்ப்ளாயிஸ் எல்லாமே வெவ்வேறு இடங்கள்ல வந்து அவங்க ஒர்க்கு போய் போயிருந்தாங்க ஒர்க்குக்கு போயிருந்தாங்க. அப்போ நம்மளுக்கு அவங்களுக்கு எம்ப்ளாயி ஷார்டேஜ், ஒர்க்கர் ஷார்டேஜ் வந்து இருக்கதான் செய்யுது. அந்த மிஷினை ஆப்ரேட் பண்றதுக்கும் அது கரெக்டாக போயிட்டு இருக்கிறாங்க அப்சர்வேஷன் பண்றதுக்கும் பார்ட்டி கேடர்ஸ் அந்த நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கிட்டாங்க. அது நான் சொல்லலாமா என்னன்னு தெரியல. ரூலிங் பார்ட்டியோட பார்ட்டி கேடர், அப்புறம் வேறு ஒரு அவங்க அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய இன்னொரு பார்ட்டி கேடர் கூட இருந்து அவங்க தான் அந்த ஒர்க் வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் பட் வந்து முனிசிபல் அத்தாரிட்டிஸ் எல்லாமே அவங்க உள்ள கிட்டர் கமிஷனர் எல்லாமே வந்து ஒர்க்கை வந்துட்டு ஆரம்பிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. மற்றபடி அவங்களுடைய பார்ட்டி கேடர்ஸ் வந்துட்டு அந்த ஒர்க்கை வந்து வந்து பார்த்தாங்க.
அதாவது தமிழக அரசோட இந்த ஒரு விழிப்புணர்வு, இல்ல வந்து இந்த ஒரு வெள்ள டைம்ல, இந்த வெள்ள நேரத்துல வந்து மக்கள வந்து அவங்கள பாதுகாப்பா வந்து அவங்கள அழைச்சு செஞ்சு, அதாவது பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு சென்றது. அவங்க நேரம் தவறாம ரொம்ப கரெக்ட்டா அந்த டைம்ல வந்து அவங்க செஞ்ச இந்த ஒரு செயல வந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பா இது வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதாவது இப்போ சப்போஸ் என்னோட ஒர்க் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல ஒர்க் நடந்துட்டு இருந்து, பட் அவங்க என்னை விட ரொம்ப அதிகம் பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க அந்த வெளியே வந்து ஒரு பெரிய ஜெனரேட்டர், லார்ஜ் சைஸ் ஜெனரேட்டர் வச்சு அங்கே உள்ள வாட்டரை வந்துட்டு பம்ப் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னால் வந்துட்டு அதை உணர முடியும். ஜஸ்ட் நான் ஒரு வெளியே நான் போயிட்டு அதை வந்துட்டு உணர முடியுது. பட் அதற்கு பிறகு அவங்க அவங்களுடைய ஏரியா என்னை விட நான் இருக்கிற ஏரியா வந்து it was very much flood, ரொம்ப அதிகமாக வந்துட்டு சூழ்ந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் கூட தண்ணி போயிருக்கு. அதனால அவங்களே நான் அதை நான் பண்றதை வந்துட்டு பார்க்க முடியுது. பட் இவ்வளவு பெரிய வந்துட்டு ஒரு ஒரு நேச்சுரல் கலாமிட்டி, ஒரு மாஸ் கலாமிட்டி வந்துட்டு ஒரு லார்ஜ் சைஸ் கலாமிட்டி வந்துட்டு நடக்கும்போது அட் டைம் எல்லாருக்கும் எல்லாரையும் வந்துட்டு அட்டன் பண்றது வந்து இம்பாசிபிள் தான். அது வந்துட்டு கவர்மெண்ட் சைடில் வந்துட்டு அது அதையும் நான் வந்துட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அவங்களால என்ன பெஸ்ட் எஃபர்ட்ஸ் எடுக்க முடியுமோ அதை வந்து கண்டிப்பா வந்துட்டு செஞ்சாங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் அதுதான்.
அ கட்சிக்கு அப்பாற்பட்டு, அதாவது இப்ப உதயநிதி அவர்கள் ஒரு திமுக சார்ந்தவரா இருக்கட்டும், கட்சிக்கு அப்பாற்பட்டு மத்த கட்சிக்காரவங்க பல குறைகளை சொல்றாங்க. இது வந்து சரியா நீங்க வந்து வழிநடத்தல செய்யல அப்படின்னு. ஆனா பொதுமக்கள் சைட்ல இருந்து இன்னமும் நம்ம புகைப்படங்கள், வீடியோ எல்லாம் பார்க்கும்போது பொதுமக்கள் ஆங்காங்க பாத்தீங்கன்னா வந்து உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்கள வந்து பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்றதா இருக்கட்டும், கனிமொழி அவங்களா இருக்கட்டும், அஹ் உதயநிதி அவர்களா இருக்கட்டும், இது தொடர்ந்து அங்க வந்து தூத்துக்குடியில வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அஹ் மத்த கட்சிக்காரவங்க அங்க வந்தாங்களா? வந்து இது ஹெல்ப் பண்ணாங்களா? இல்ல உதயநிதி அவர்கள் அஹ் திமுக சார்ந்து, அஹ் அரசு சார்ந்து, அஹ் அதிகாரிகள் இவங்க மட்டும் தான் அங்க இருந்தாங்க?
ஃபார் இன்ஸ்டன்ஸ் நான் வேற எந்த பொலிட்டிக்கல் ஆட்களை யாரும் நான் வந்து நான் பார்க்கல. நான் வந்துட்டு எனக்கு நியரஸ்டா வந்துட்டு இருந்தது அவங்க அவங்களோட பேசும்போது, அந்த ஜெனரேட்டர் ஆப்ரேட் பண்ணி முடிச்சு அவங்கள்ட்ட பேசும்போது வந்துட்டு இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஒருத்தர் வந்துட்டு D M K person and another one V C K V C K ரெண்டு பேரும் எனக்கு தெரியாது. அவங்க பேசும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் வாலண்டியர்ஸ் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உங்களுக்காக நாங்கள் இந்த ஒர்க் வந்து நாங்கள் பார்க்கறதுக்காக வந்துருக்கோம்னு சொன்னாங்க. டு பி ஹானஸ்ட், கரெக்டாக சொல்றதா இருந்தால் I am not at all member of D M K. எந்த ஒரு நான் வந்துட்டு எனக்கும் dmkக்கு எந்த ஒரு கனெக்ஷன், எந்த சிறிய அளவில் கூட எந்த ஒரு அஃபிலியேஷனும் கிடையாது. அதனால ரொம்ப நான் தெளிவாக நான் சொல்றேன். ரெண்டாவது வந்துட்டு மீடியா வந்துட்டு கிரீவன்சஸ் சைடு மட்டும் சொல்றாங்கன்னா அது அது வந்துட்டு ஓரளவுக்கு இயற்கை தான் சார். அதாவது பாதிக்கப்பட்டவங்களுடைய சைடை மட்டும் நம்ம வந்துட்டு சொ- சொல்லும்போது அப்ரிசியேட் பண்ண வேண்டிய விஷயம் அப்ரிசியேட் பண்ணணும். ஆனா பொதுவா இது மாதிரியான நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நடக்கும்போது பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவங்களுடைய அந்த கிரீவன்சஸ் சொல்றதுனுடைய, மீடியா ஹைலைட் பண்றதுனுடைய அப்ஜெக்டிவ் என்னவா இருக்கும் நான் நினைக்கிறேன்னா, என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, அப்பதான் அந்த சைடுல அவங்க இருக்கக்கூடிய அந்த லொக்காலிட்டியில ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் ஆபரேஷன் ஸ்ட்ரிக்டா வேகமா நடக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல கூட அவங்க செஞ்சிருக்கலாம். ஆனா பட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்ரிசியேட் பண்ண வேண்டிய விஷயத்தை அப்ரிசியேட் பண்ணணும், கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய விஷயத்தை கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னோட இது. எனக்கு உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு பெரிய அளவுல நெகட்டிவா எனக்கு இந்த சமயத்துல எனக்கு தோணல. நாங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல ஒரு பெரிய மரம் விழுந்து கிடந்தது. அது அவங்க விடிய விடிய வந்துட்டு அதை வந்துட்டு அதை கட் அவுட் பண்ணி அந்த இதை ரிமூவ் பண்றதுக்கு நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்தாங்க. அது பண்ணும்போது தான் எலக்ட்ரிசிட்டி வந்துட்டு எவ்வளோ குயிக்காக ரெஸ்யூம் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்துட்டு அவங்களால பவர் சப்ளை வந்துட்டு கொடுக்க முடிஞ்சது.
இது வந்து this is my understanding sir.
Okay. இந்த நேரத்துல இவ்வளவு உதவிகள் வந்து மக்களுக்கு சென்றடைஞ்சிருக்கு. இதுக்கு நீங்க வந்து உதயநிதி அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு ஷார்ட்டா.
கண்டிப்பாக சார், அதுக்கு என்னோட மனமார்ந்த அப்ரிசியேஷன் அண்ட் thanks. இது வந்து நான் கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன். இப்போ பொலிட்டிக்கலாக வந்துட்டு நிறைய கிரிட்டிசிசம்ஸ், ஒரு ஒரு வார் ஆஃப் வேர்ட்ஸ் போகிறத நம்ம பார்க்க முடியுது. அதை பற்றியெல்லாம் I don't want to comment. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இன்சிடென்ட்ல, இந்த விஷயத்துல நான் ஒரு மெசேஜ் எடுத்து அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறேன். அல்ல அவங்களுக்கு அந்த கம்யூனிகேட் ரீச் ஆகுது. ரீச் ஆன உடனே அவங்க எப்படி வந்துட்டு ப்ரோஆக்டிவாக அவங்க செயல்படுறாங்க. இந்த விஷயத்துல பார்க்கும்போது நிச்சயமா அது அப்ரிசியேட் கவர்மெண்ட். நான் இருந்த ஏரியாவில் என்னோட சரௌண்டிங்கில் அவங்க கவர்மெண்ட் சைடில் இருந்த அத்தாரிட்டிஸ் ஸ்விஃப்டாக வந்துட்டு செயல்பட்டாங்கிறது வந்து மற்ற மற்ற ஏரியாஸ்ல எப்படி இருந்ததுங்கிறது எனக்கு தெரியல. என்னோட சைடில் நான் நான் அப்சர்வ் பண்ணது very very fast and I mean very fast and proactive. ரொம்ப குயிக்காக வந்துட்டு அந்த ரிலீஃப் அண்ட் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதா எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடந்த உண்மை.
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்தை வந்து என்கிட்ட பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய கருத்திற்கும் நேரத்திற்கும் ரொம்ப நன்றி கபீர் சார். வணக்கம்.
Okay, thank you.